உங்கள் பேருங்க?
என் பேர் கண்ணன் சார்.
ஓகே. இது கரும்பு வெட்டுறது வந்து உங்களுக்கு தொழிலா இல்லை வந்து நீங்கள் வேலை செய்கிறீங்களா? இந்த கரும்பு வெட்டுறதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கரும்பு எடுத்து வந்து எங்கே சார், நாங்களாம் எல்லாம் ஏழைப்பட்ட விவசாயி. அதனால் மக்கள்லாம் வீட்டில் படிக்கவோ கொள்ளவோ காசு பணம் இல்லாத வகுத்து ஜீவனம் பண்ணுறதுக்கோசரம் வந்து இப்படி நாடு விட்டு நாடு பழைக்கிறோம். அதான் சார் எங்கள் தொழில். நாங்களாம் ஆமாம் சார், கூலிக்காரங்க, இதான் எங்கள் தொழில்.
இப்போ கரும்பு வெட்டுறது தான் உங்கள் தொழிலேவா? எங்கே கரும்பு இருந்தாலும் போய் வெட்டிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும்.
எங்கே இருந்தாலும் போய் வெட்டுவோம், தமிழ்நாடு ஃபுல்லாகவும்.
உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ணுறாங்க?
எங்களுக்கு கான்டாக்ட்னா மெல்லு மூலிமா சிஓ கான்டாக்ட் பண்ணுறாங்க. எங்கள் ஊரில் சுமார் ஒரு 36 செட்டு இருக்குது கரும்போட செட்டு. இங்கேருந்து நாங்கள் 36 மெல்லு கிட்டத்தட்ட போய் வெட்டிக்கிறோம். மைசூர், மண்டியா, சாத்தனூர், டேம்பு, கும்பகோணம், மாயவரம், மயிலாடுதுறை வரையிலும் போய் வெட்டிருக்கோம். பெங்களூர் ஏரியா கடை கடை, மைசூர் கடை கடை போய் வெட்டிருக்கோம் சார். நாங்கள் போகாத இடமே கிடையாது. இதுதான் எங்களுக்கு வருஷம் பூரா ஜீவனம்.
இப்போ நீங்கள் அதான் இது வந்து ஃபுல்லாகவே வந்து வேறு வேறு மாநிலம்லாம் போய் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
அந்த போக்குவரத்தில் எப்படி கூப்பிட்டு போகிறீங்க? இந்த மாதிரி தங்குறதுக்கான வசதிகள்லாம் எப்படி இருக்குது?
தங்கத்துக்கான வசதி சில இடத்துல ரூம் தராங்க, சில இடத்துல காட்டிலே தான் படுத்திருக்கோம். இது மாதிரி இப்போ வெட்டுறோமா காட்டில் படுத்திருக்கோம். சில இடத்துல ரூம் கொடுக்குறாங்க, சில இடத்துல டென்ட்டு போட்டு விட்றாங்க. சில விவசாயம் என்னன்றாங்க, கொல்லைய காட்டிலே படுத்து சொல்லி விட்றாங்க. அப்படி தான் ஜீவனம் பண்ணிட்டு வரோம்.
அந்த மாதிரி படுக்கும்போது நைட்டில் வந்து பாம்பு, இந்த பூச்சிகள்,
எல்லாத்தையும் தான் சார் அனுசரித்து தான் இருக்கிறோம். நைட்டில் சில இடத்துலலாம் பெரம்பலூர் ஏரியாலாம் எவுத்து பார்த்தாலும் பாம்பு தான். அதுக்கும் கடவுளை வேண்டிட்டு தான் ஜீவனம் பண்ணுறோம்.
இது தவிர வேற என்ன வெளியில் வந்து பயணம் செய்யும்போது இது தவிர வேற என்ன பிரச்சனைகள் வரும் உங்களுக்கு?
இந்த கரும்பேட்டை தொழில் தான். அதை விட்டு அதே மாதிரி விவசாயம் வெட்டி இல்லாத போது நாற்று பிடுங்க, ஒரு நட நட அது மாதிரி போவோம். அதான் எங்களுக்கு ஜீவனம்.
வெளி ஊருக்கு போகும்போது வெளி மாநிலத்துக்குலாம் போகிறீங்க, அப்போ நைட்டில் தங்கும்போது பாம்பு வருது, அதெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது. அதை தாண்டி வேற என்ன பிரச்சனைகள்லாம் இருக்கும் உங்களுக்கு?
வேறு என்ன பிரச்சனை? இதுமாரி காட்டில் ஒரு பூச்சி, தேள், அது இது இதான் எங்களுக்கு பிரச்சனை தவிர
இது தவிர வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
வேறு எந்த பிரச்சனையும் வராது சார்.
இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க அந்த டைமில்?
சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து இப்போ இது இல்லாத போது அப்புறம் நாங்கள் காட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 10 நாளைக்கு 5 நாளைக்கு வெட்டி நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க. காட்டுக்காரர்கிட்ட காசு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு ஜீவனம் பண்ணிவிட்டு அது உட்காந்துருப்போம். அப்புறம் வெட்டி அவங்க காட்டுக்கு அந்த நம்ம வாங்கின சாப்பாட்டுக்கு என்ன வாங்கணுமோ அதை வெட்டி கழிச்சிட்டு மீதி எதாவது இருந்தால் எடுத்துக்கிட்டு நாட்டுக்கு போயிடுவோம்.
போயிடுவீங்க.
ஆமாம்.
Okay okay. இப்போ அது போக வந்துட்டு இந்த கரும்பு வெட்டுறதுக்கு எதுவும் உங்களுக்கு ஏதாவது இப்போ கத்தி வச்சு வெட்டுறீங்க, இது தவிர வேறு எதுவும் உங்களுக்கு மிஷின் இல்லையா ஈஸியாக வெட்டுறதுக்கு, உடம்பு வலிக்காமல் இருக்கிறதுக்கு?
இல்லை சார், எங்களுக்கு எந்த ஒரு ஆயுதமும் இல்லை. இதான் கத்தி தான், அதுதான்.
அதுதான். ஓகே. ஒரு காலையில் எத்தனை மணி நேரம் வெட்டுவீங்க கரும்பு?
காலையில் சார் 6 மணிக்கெல்லாம் வீட்டில் கை வச்சுருவோம். ஒரு 10 11 மணிக்கு சாப்பாட்டுக்கு போவோம். சாப்பிட்டு அப்புறம் அதுக்காண்ட கொஞ்சம் லோடு ஏற்றுவோம். லோடு ஏற்றி விட்டு முடிஞ்ச வரையிலும் ஏற்றி விட்டு சாப்பிட்டு திருப்பி வந்து ஒரு மத்தியானம் 1 மணி நேரம் கொஞ்சம் ரெஸ்ட்டு சாப்பாட்டுக்கு. திருப்பி 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். இதை இப்போ விட்டுடுவோம், 5 மணிக்கெல்லாம் விட்டுடுவோம். 5 5:30 மணிக்கு விட்டுட்டு நாங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டு முடங்க சரியாக போடுவோம் டைம்.
ஓ, காலையிலேருந்தே செஞ்சுட்டு இருப்பீங்க.
ஆமாம் சார்,
இப்போ இது அது போக வந்துட்டு நீங்கள் கரும்பு வெட்டுறீங்க, காலையிலேருந்து செஞ்சுட்டு இருக்கீங்க, இந்த குத்துற மாதிரி முள்ளுலாம் இருக்கே,
இருக்குது தான். அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சோப்பு போட்டு குளிப்போம். ரொம்ப இதாக இருந்தால், ரொம்ப தும்பாக இருந்தால் வாழைப்பழம் வாங்கிட்டு வந்து மேஸ்திரி வாழைப்பழம் வாங்கிட்டு வருவார், அதை கொடுப்பாரு, அதை சாப்பிடுவோம். இதான் சார் எங்களுக்கு.
அதெல்லாம் பழகிடுச்சு.
ஆமாம், பழகிடுது.
அதனால் நாங்கள் இப்படி பண்ணிக்குவோம். சில பேர்த்துக்கு உடம்பு சரியில்லைனாக்கா போய் மருந்து மாத்திரை அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். போயிட்டு இப்போ எங்கள் மச்சான் ஒருத்தர் கையை வெட்டிட்டு அப்படியே இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் 3 டைம் போய் வந்தது. அதுமாரி தான். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே இருந்தாலும் அப்புறம் அங்கேருந்து வரோம் இல்லையா, செட்டில் ஒரு ஒரு டூல் இருக்கும், அள்ளி அர்ஜென்ட்டுக்கு ஓட ஓடியார. சில காட்டுக்காரங்க வண்டி இல்லைனா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அதை கூட பண்ண மாட்டிருக்காங்க. இப்படி தான் ஜீவனம் போயிட்டுருக்கு.
இப்படியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஏதாவது நம்ம நிலைமை மாறுமா இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம்?
எங்கே சார் நாங்கள் வந்து இந்த அதை விட்டாக்க வேறு எந்த தொழிலும் தெரியல. இந்த கொளுத்து வேலைக்கு போவாங்க பொம்பளைங்க, நாங்கள் அதுமாரி போவோம். போனால் அது எங்கேயும் வாரத்தில் 4 நாள் 3 நாள் கிடைக்கும். அதை விட்டால் இப்போ இதுமாரி இப்போ வேலை கிடைக்கும். இதுதான் எங்களுக்கு ஜீவனமே.
நீங்கள் யாரும் நீங்கள் பள்ளிக்கூடம் போய் படிச்சது அந்த
இல்லை சார், நாங்கள் படிக்கலை. இப்போ பசங்களை தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்ருக்கோம்.
படிக்க வச்சுட்ருக்கீங்க.
நாம் தான் இப்படி கஷ்டப்படுற மாதிரி மக்களை படிக்க வைக்கிறோம்.
இப்போ உங்கள் டீம்லாம் எப்படி உங்கள் ஊரில் இருந்தால் உங்கள் ஏரியாவில் எல்லாரும் வருவாங்களா இல்லை எல்லா இடத்துலேருந்து கலந்து வருவாங்களா?
கலந்தும் வருவாங்க, எங்கள் ஊர்லேருந்தும் வருவாங்க சார்.
வருவாங்க.
வருவாங்க.
எல்லோரும் கூப்பிட்டு போயிட்டு பத்திரமா கூப்பிட்டு வந்துடுவீங்க.
பத்திரமா இப்போ எப்படி கூப்பிட்டு வந்தோமோ இதேமாரி திருப்பி கொண்டு அங்கே ஒப்படைச்சிடணும்.
என்ன வேலை உங்களுக்கு கரும்பு தோட்டத்துக்குள்ளே வந்தவொடனே என்ன பண்ணுவீங்க?
கரும்பு தோட்டத்துக்குள்ளே வந்தவொடனே கரும்பு தான் சார் வெட்டுவோம்.
இல்லை அதான் கரும்பு தோட்டத்துக்கு வந்து கரும்பு வெட்டுறீங்க, அதுக்கு முன்னாடி என்ன இப்போ பேசுறது, அந்த ஓனர்கிட்ட என்ன மாதிரி பேசுவீங்க, எப்படி அது?
ம் சார் இதுமாரி இப்போ நாங்கள் உங்கள் தோட்டம் வெட்ட வரோம்னா கரும்பு கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னா எங்களுக்கு இப்படி கொடுக்கணும் வெட்டுக்கூலின்னு கேட்போம். அப்படி இல்லை அவங்க கொஞ்சம் ஏடா முடுக்கா பேசுகிறாங்க, இப்படி தான் வெட்டணும், இந்த ரேட்டுக்கு தான் வெட்டணும்னாங்க. நாங்கள் இந்த காடு ஒத்து வராதுங்கன்னு வேறு தோட்டத்துக்கு போவோம். அதில் எங்களுக்கு தகுந்த மாதிரி இப்போ இன்றைக்கி ஒரு கிலோ வெங்காயம் 100 ரூபா விற்கிது, தக்காளி ஒரு நேரத்தில் 300 ரூபா விற்கிது. இதெல்லாம் நாங்கள் வாங்கி எப்படி ஒரு நாளைக்கு வெட்டி ஜீவனம் படுத்துன்னு எங்களுக்கும் ஒரு 500 ரூபா 600 ரூபா கூலி கிடைக்கிற மாதிரி பொழுதுக்கும் ஜீவனம் பண்ணாவே அதான் கிடைக்கிது. சில காட்டுக்கார வந்து தப்பி இது ரொம்ப தும்பாக இருக்குது. சில பேர் என்னன்றாங்க, ஏதாவது குழம்பு காசு தரம்பா அரிசி படி தரேன் வெட்டுன்றாங்க. சில பேர் அது கூட இல்லைன்றாங்க. அப்புறம் எதை எங்கள் ஜீவனம் போகிற மாதிரி தொழில் பண்ணுறோம். இதுதான் சார் அது நடைமுறையில்.
ஓகே,
டன்னு 700 ரூபா 800 ரூபா இப்படி தான் பேசி வெட்டுறோம்.
அவ்வளோதான்
அவ்வளோதான். 700 ரூபா 800 ரூபா மிஞ்சி போனால் மார்ச் இப்போ பிப்ரவரி போச்சா, இப்போ ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ரொம்ப வெயில் காலம் போகும்போது ஒரு 200 ரூபா 300 ரூபா ரேட்டு கொஞ்சம் கூட போகும், கூட போகும்.
கூட போவோம். ஆனால் நீங்கள் வந்து 700 ரூபாய்க்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படி, இப்போ ஒரு சில இடங்களுக்கு வந்து ஒரு டன் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படணுமே. கரும்பு சின்ன சின்னதாக இருக்கும், பெரிய தோட்டமாக இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேஸ்ட்லாம் நிறைய இருக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும் இல்லையா?
அப்போல்லாம் எங்களுக்கு 300 ரூபா
கட்டுப்படி ஆகிறது பெரிய விஷயம்.
இப்போ ஆகிறது பெரிய விஷயம். 300 ரூபா மிஞ்சி போனால் 500 ரூபா. அது நாங்கள் ஓட்டி வேலை செய்யணும். காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரையிலும் உட்காராத வேலை செய்யணும். கொஞ்சம் கூடுதலாக பேசுகிறோம்னா ஒரு 700 ரூபா 800 ரூபா கிடைக்கும். இப்போ ஒரு ஆம்பளை மாடி ஜோடி இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கிடையாது நிற்கும். சாப்பாடு.
இப்போ இந்த கரும்பு தோட்டத்தை வந்து ஓகே, இந்த கரும்பு தோட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி கரும்பு இருக்குது வெட்டுறதுக்கு வரீங்களான்னு எப்படி உங்களை அணுகுவாங்க?
ம் சார் மெல்லு மூலியத்தில் நமக்கு வராங்க, சிசிஓ ஃபீல்டு ஆஃபீஸர் வராங்க. இந்த மாதிரி எங்கள் ஏரியாவுக்கு கரும்பு வெட்டுவாங்க, உங்களுக்கு 1 லட்சமோ 2 லட்சமோ அட்வான்ஸ் கொடுக்குறேன் வந்து கரும்பு வெட்டுங்கன்றாங்க. அவங்க வந்து ஏதோ 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுப்பாங்க. நாங்கள் ஆளுக்கு 10,000 5,000 வாங்கி பசங்களுக்கு வீட்டில் ஏதாவது அரிசி பருப்புலாம் வாங்கி கொடுத்துட்டு பசங்களை படிக்க வச்சுட்டு நாங்கள் வருவோம். அப்புறம் அவங்ககிட்ட வாங்க அட்வான்ஸ் எல்லாம் வர வர வெட்டி காய்ச்சிட்டு அப்புறம் 10 ரூபா சம்பாரிச்சிட்டு போய் பசங்களை பார்ப்போம்.
அட்வான்ஸ் கொடுப்பாங்க.
அட்வான்ஸும் கொடுக்குறாங்க சார்.
ஸோ அதுக்கப்புறம் தான் வருவீங்க.
ஆமாம். அதுக்கப்புறம் தான் ஏதாவது அதிகமாக தர மாட்டாங்க. 1 லட்சம் 1.5 லட்சம் அதுக்கு மேலே தர மாட்டாங்க. அதை வச்சு அப்புறம் நாங்களே எங்களுக்குள்ளேயே அப்புறம் கலந்து கட்டி முன்ன பின்ன ஆளுக்கு 5,000 10,000 எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஒரு ஏக்கரில் கரும்பு வெட்டினா எத்தனை டன் வரும்?
சுமார் ஒரு ஏக்கர் சார் ஒரு 40 டன் வரும்.
ஒரு ஏக்கருக்கு 40 டன் வரும்.
நல்லா நல்லா இருக்கிற ஏரியா 40 டன் வரும்.
நல்லா இல்லாத ஏரியா
40 45 வரும். அதுக்கும் கொஞ்சம் கீ தரமாக இருந்தால் ஒரு 30 35 32 இப்படி தான் வரும்.
இப்போ கரும்பு போட்ட விவசாயிங்கள்லாம் உங்ககிட்ட எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்றாங்க? நல்ல லாபம் இருக்குது, இல்லை லாபம் இல்லைன்னு சொல்கிறாங்களா? எப்படி அதை பற்றின கருத்து உங்களுக்கு ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ, பகிர்ந்துருப்பாங்க?
அது மாதிரிலாம் விவசாயம் நம்மக்கிட்ட சொல்கிறதில்ல சார்.
சொல்கிறது இல்லை,
அது மெல்லுக்காரங்களுக்கும் அவங்களுக்கு தான் அது இருக்கிற விஷயம்.
இருக்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
கரும்பு வெட்டி நீங்கள் ஏற்றி விட்டுரு போகிறீங்க.
எங்களுக்கு வந்து தோராயமாக என்னென்னா இந்த ஏக்கர் வெட்டினா ஒரு 50 டன்னு வரும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஒரு மையம் இது 40 டன்னு வரும், 30 டன்னு வரும்னு அப்படி எங்களுக்கு தோராயமாக தெரியும். ஏன்னா கடைசி வரைக்குமே நாங்கள் பிறந்ததுலேருந்து இதான் தொழில் இல்லையா, அதனால் இது வெட்டினா இத்தனை டன்னு தான் வரும் அப்படின்றது ஒரு இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியுமே தவிர மற்றது வந்து வெள்ளாமையை பொறுத்த வரைக்கும் விவசாயிக்கும் மெல்லுக்காரங்களுக்கு தான் தெரியும். சிசியாவுக்கும் அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்.